அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
நான் சுசிலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
சொல்லுங்கள்.
இப்போ இந்த எம்டி ஆயிலில் நீங்கள் மருந்து அடிச்சிருக்கீங்க, அதாவது ஒன்று ரெண்டு கோரை மட்டும் வந்திருக்கு.
ம்.
இப்போ இதில் மருந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ண போகிறீங்க?
இது வந்து சவுக்கு போடுறதுக்காக வயலை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சவுக்கு போடுறதுக்காக டிஎன்பியில் கன்று புக் பண்ணுறதுக்கு ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன்.
சரிங்கண்ணா.
அது வர்றதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா.
நான் என்னென்னா ஃபஸ்ட்டு உரம் எல்லாம் போட்டு, நாட்டு உரம் தொழு உரம் எல்லாமே போட்டு வயலை உழுது போட்டுட்டேன். உழுது போட்ட உடனே சொட்டு நீர் பாசனம் பைப்பு போட்டிருந்தேன்.
ம்.
அதுக்கடியில் மழை பெஞ்சிச்சு. கன்று வர்றது டிலே ஆனதுனால கோரை அங்கங்கே நிறையா வந்துட்டுது.
ஆ.
இப்போ இந்த கோரையில் கண்ணை போட்டோம்னா கோரை வந்து கண்ணு கொஞ்சம் வேர் பிடிச்சி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே லேட்டாக நாள் எடுத்துக்கும்.
ம்.
அப்போ கோரை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வளர்ந்து போடும். ஏன்னா எருவு நிறைய போட்டிருக்கோம்ல, சப்போர்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால அது வேகமாக வளர்ந்து கண்ணோட வளர்ச்சியை பாதிக்கும்.
ம்.
அப்போ தான் வந்து இது என்ன பண்ணுறது, மறுபடியும் ஏறு ஓட்டிட்டு போடலாமான்னு பார்த்தா இந்த சொட்டு இருந்துச்சு காலையில் கண்ணு வந்ததுனால இப்போ நாளைக்கு கண்ணு உண ரெடி பண்ணிட்டேன். அப்போ என்ன செய்யுதுன்னு அப்போ தான் நான் சுசிலா அக்ரி கிளினிக் யூடியூப்ல வந்து நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா.
சவுக்கு சம்மந்தமாகவும் மற்ற பயிர்கள் சம்மந்தமாக நிறைய போடுறாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தா.
ம்.
அப்போ வந்ததுனால அது களை வெட்ட முடியாது, களை கொத்துனோம்னா திரும்ப சீக்கிரம் குருத்து வந்துடுது அப்படின்ட்டு கேட்டா அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து களைக்கொல்லி இருக்குங்க, கோரைக்கு தனியாக களைக்கொல்லி இருக்குங்க, அதை அடிச்சுட்டு நீங்கள் மறுநாளே கண்ணு வைக்கலாம், கண்ணோட பாதிப்பு எந்த கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது, வளர்ச்சியும் பாதிக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் கோரை வந்து எத்தனை நாள் இங்கே காயின்னு கேட்டேன். அப்போ வந்து 10 to 15 நாளுக்குள்ளே ஒன்று ஒன்றா சீக்கிரம் காஞ்சிடும், கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொன்னாங்க.
ம். சரிங்கண்ணா. சரிங்க.
அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்து வந்து 15 நாள் கழிச்சு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றி.